செல்ல குழந்தையே, உன்னை மட்டுமே உலகம் என்று எண்ணி உன்னை சுற்றி சுற்றி வரக்கூடிய ஒரு உண்மையான உறவை உனக்கு அடையாளம் காட்டித்தர அடையாளம் காட்டி கொடுக்க உன் வராகி நான் இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் உண்மை என்கின்ற வார்த்தைக்கு தான் இன்னும் முழுமையான அர்த்தம் என்னவென்று தெரியவில்லை. என் பிள்ளை, நீ வரிந்து நின்று கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் சுற்றி சுற்றி பொய்யான முகங்களும் போலியான மனிதர்களும் இருக்கின்ற இந்த உலகத்தில் நமக்கென்ற ஒரு உண்மையான மனிதர்களும் உறவும் கிடைத்துவிட்டால் போதுமல்லவா? அது ஒன்றே இந்த வாழ்க்கையில் நீ ஏதோ பெரிதாக சாதித்து விட்ட ஒரு விஷயமாக உனக்கு தோன்றிவிடும். ஏனென்றால் அவ்வளவு எளிதாக யாராலும் இது போன்ற ஒன்று உண்மையான அன்பினை வாழ்க்கையில் பெற்றுவிட முடியாது. அதற்கு முதலில் நீ உண்மையாக இருக்க வேண்டும். நீ உண்மையாக இருந்து உனக்கு அந்த உறவு திறமை இருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த உண்மையான அன்பினை பெற்றுக்கொள்வதற்காக என் பிள்ளை நீ எந்த ஆச்சரியமும் பட வேண்டிய அவசியமில்லை. இங்கு சிலருக்கு இது போன்ற உண்மையான உறவு, உண்மையான அன்பு வாழ்க்கையில் கிடைக்கவில்லை என்றால் அதற்கு அவர்களுக்கு உண்மையாக இருக்கவில்லை என்கின்ற ஒரு அர்த்தத்தை நிச்சயமாக எடுத்துக்கொள்ளலாம். என் பிள்ளையே, இது போன்ற சூழ்நிலைகள் வாழ்க்கையில் எப்போதுமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்லதை காட்டி விடாதா, ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு கண்முன் நிறுத்தி விடாதா என்கின்ற எண்ணத்தில் என் குழந்தை எப்போதுமே நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். நமக்கும் ஒரு உண்மையான அன்பு கிடைக்க வேண்டும். நாம் வாழ்க்கையில் ஒரு உண்மையான நட்பு நீடிக்க வேண்டும். ஏதாவது ஒரு கட்டத்தில் என் பிள்ளை நீ நமக்கென்ற கஷ்டம் வரும்போது அவர்கள் ஓடோடி வர வேண்டும். நாம் படுகின்ற அதே வேதனையும் நம்மோடு அவர்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுபோல இவர்களுக்காக நாமும் சந்தோஷத்தை அதிகமாக தேடி கொடுக்க வேண்டும் என்கின்ற மன போராட்டத்தில் என் பிள்ளை நீ பல நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றாய். இங்கே சிலர் தம் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மையான அன்பினை தொலைத்துவிட்டு அதன் பிறகு அந்த அன்பினை தேடிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற உண்மையான அன்பு, சில உண்மையான உறவு உன்னை தேடி வரும்போது என் பிள்ளை அந்த அன்பினை பற்றி கவலைப்படாமல் இருந்தது ஒரு காலம். அந்த காலம் மீண்டும் வராதா என்று நீ இப்போது ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். அது உண்மையான விஷயம்தானே என் பிள்ளையே. நம் வாழ்க்கையை நாம் நினைத்தது, நான் ஆசைப்பட்டது, இவையெல்லாம் நட கிடைக்க வேண்டுமென்றால் முதலில் அதை பெறுவதற்கு நல்ல மனநிலையில் நீ இருக்க வேண்டும். ஏனென்றால் அம்மா பல முறை உனக்கு எடுத்து சொல்லியிருக்கின்றேன். அதுபோன்று நீ இப்போது உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை மாற்றி கொடுக்க வேண்டும் என்பதையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எத்தனை காலம்தான் இப்படியே வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டும் காணாமல் விட்டு விட்டு இருக்க முடியும்? எப்படியாவது நமக்கும் நல்லது நடக்கும், நம் வாழ்க்கையும் மாறும் என்கின்ற ஒரு நல்ல நம்பிக்கையோடு எல்லாவற்றிற்கும் நாமும் தயாராக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நீ இருந்துவிட்டால் போதும். என் குழந்தைக்கு வாழ்க்கை கொடுப்பது எல்லாமே மிகவும் வேதனையான பல நல்ல சூழ்நிலைகளாக இருக்கும். அதே நேரத்தில் சந்தோஷத்தை கொடுக்கும் போது நீ எதிர்பாராத நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை அதனை கொட்டி கொடுக்கும் என்பதை அதுபோலதான் இன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொட்டி கொடுக்கும். கொடுப்பதற்காக உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒரு உண்மையான உறவை தேடி இந்த அம்மா நான் வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, இனிமேல் தேடி தேடி அலைய வேண்டிய அவசியமில்லை. என் தங்க பிள்ளையே, நீ நினைக்கின்ற விஷயம் இந்த வாழ்க்கையாக மாற வேண்டிய காலகட்டம் இப்போது உனக்கு வந்துவிட்டது. எந்த ஒரு விஷயமே உனக்கு முழுமையாக கிடைக்கவில்லை என்று நீ வேதனைப்படாமல் எல்லாவற்றிற்குமே ஏதோ ஒன்று நமக்கான சூழ்நிலை நமக்கு தருகின்றது என்பதை உணர வேண்டும். நல்லவர்களோ கெட்டவர்களோ எல்லோரிடத்திலிருந்து ஏதோ ஒரு வகையில் உனக்கான அனுபவம் இருக்கின்றதல்லவா? அதுதானே வாழ்க்கை, அதுதானே இந்த வாழ்க்கை உனக்காக எல்லா திசைகளிலும் அழைத்து கொண்டு செல்லும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உண்மையான உறவை எதற்காக நீ தேடினாய்? உன் மனம் ஆறுதலுக்காக, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா கஷ்டங்களையும் உன்னோடு பகிர்ந்து கொள்வதற்காக, உன்னுடைய நிலையை கண்டு சிரிக்காமல் உன் நிலையை தன்னுடைய நிலையாக ஏற்றுக்கொண்டு அதில் அவர்களுக்கு பங்கெடுத்து கொள்ள வேண்டும் என்று நீ எண்ணியதுதான். என் பிள்ளை, இந்த சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்ல நிலையாக இன்றிலிருந்து மாற்றி கொடுக்கின்றேன்.
அந்த உறவை நான் உன் வாழ்க்கையில் உனக்கு தருகின்றேன். எப்படி நடக்கும் என்றெல்லாம் என் பிள்ளை நீ கேட்காதே. நான் நடத்தி கொடுப்பேன் என்று உறுதி வாக்கினை தந்துவிட்டேன். அதனால் இனி நடப்பது எல்லாமே உனக்கானதாக, நிலையானதாக, வாழ்க்கையாக இருக்கும் என்பதை மட்டும் நீ மறக்க வேண்டாம். என் பிள்ளை, பல நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வரும்போது உனக்கான சில நல்ல விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வந்துவிடும். அதோடு ஒன்று மட்டும்தான், இந்த உறவும் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருவது உண்டு. உனக்கு இவர்களை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். இவர்களை பற்றிய இவர்களை பற்றிய எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். எல் என்னென்றால் அவசியம் கிடைக்கும் போது கிடைக்காது கள்ளம் கபடம் இல்லாத அன்பு, யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் துரோகம் நினைக்காத ஒரு மனது. இந்த இரண்டு குணங்களையும் ஒரு விடத்தில் இருக்கிறது என்றால் அவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிக பெரிய பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை ஒரு நாளும் நீ தொலைத்து விடாதே. இந்த பொக்கிஷத்தை உன் வாழ்க்கையில் பத்திரமாக நீ பார்த்து கொள்ள வேண்டும். நீ முன்பு தொலைத்தது போல மீண்டும் தொலைக்க நீ எப்போதுமே நினைத்து விடாதே. என் பிள்ளை வாழ்க்கை எதை நான் தந்தது என்று நினைத்து என் பிள்ளை நீ வருந்தினாயோ, வேதனைப்படாமல் தந்தது எல்லாமே நமக்கானது, தம்முடைய சந்தோஷத்திற்கு என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். சந்தோஷம் என்பது நீயாக உனக்குள் கொண்டு வருவது கிடையாது. என் பிள்ளையே, யாரும் உனக்குள் அதை திணிக்க முடியாது, யாரும் உன்னிடத்திலிருந்து அதை பறிக்கவும் முடியாது என்பதை முதலில் நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு உறவுமே உனக்கு கிடைக்கின்ற பொக்கிஷங்கள் தான் என்பதை நீ புரிந்து கொண்டு ஏறக்குறைய இப்போது இருக்கின்ற சூழ்நிலைகள் ஓரளவிற்கு தொடங்கிவிட்டது என்றுதான் அம்மா நம்புகின்றேன். இந்த மனிதரிடம் பல போலியானவர்களை சந்தித்து சந்தித்து இப்போது எல்லோருமே ஓரளவிற்கு உண்மையான முகங்களை காட்டத் தொடங்கிவிட்டார்கள். இதற்கு மேலும் யாரிடத்திலும் நடிக்க முடியாது, கண்டுபிடித்து விடுவார்கள். ஏனென்றால் இன்று இருக்கின்ற சூழ்நிலைகள் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்க தொடங்கிவிட்டது என்று உணரத் தொடங்கிவிட்டார்கள். என் பிள்ளையே, உன்னிடத்தில் வந்து சேர்கின்ற எந்த ஒரு உறவாக இருந்தாலும் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நீ அவரிடத்தில் அன்பை கொடுத்து அவரிடத்தில் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நல்லபடியாக பழகினாலே போதும். அவர்கள் காலம் முழுவதும் உன்னோடு தொடர்ந்து வந்து விடுவார்கள். அப்படி ஒரு உறவை நான் உன் வாழ்க்கையில் உனக்கு அடையாளம் காண்பித்து நிச்சயமாக கொடுப்பேன். ஏதாவது ஒரு சூழ்நிலை அவர்களை பற்றி உனக்கு உணர வைக்கும். உன்னோடு பயணிக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக யாரேனும் ஒருவர் அவரை நான் உனக்கு இன்னும் சில நாட்களுக்குள் முழுமையாக அவர்களின் குணங்களை உன் கண் முன்னால் காண்பித்து விடுவேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. அதுவரை உனக்கு இருக்கின்ற இன்னொரு உண்மையான உறவு இந்த வராகி என்பதையும் நீ மறந்து விடாதே. நினைவில் எப்போதுமே இருக்கட்டும். யாருமே இல்லாத சூழ்நிலை என்று நினைத்து வருத்தப்படாமல் இந்த அம்மா உனக்கு இருக்கிறேன் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த உண்மையான உறவு உன் வாழ்க்கைக்கான அந்த இரண்டாவது உறவை நான் உனக்கு நிச்சயமாக காண்பித்து கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு என் பிள்ளைக்கு உண்டு.